அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு ஆந்திரா ஸ்டைல் கார சட்னி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்க்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு 30 பல்லு பூண்டு 50 கிராம் வரும், 50 கிராம் எடுத்திருக்கேன். நான் இப்போ செய்கிற அளவு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். 2 ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை வந்து 2 கிளை, அதுக்கப்புறம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் செய்யும்போது நமக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ருசியும் அதிகமாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம புளி ஊற வச்சுருக்கோம். கொட்டையெல்லாம் வெளியே எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து நான் 1 ஹவராக ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச அந்த காஞ்ச மிளகாய் தான் இப்போ நம்ம போட போகிறோம். அதுக்கு கல்லுப்பு தான் நம்ம போட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எல்லா பொருளும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் நான் காஞ்ச மிளகாயை வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியோட அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். அது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் போடக்கூடாது. இதில் இருக்கிற தண்ணி அளவு தான், அதுதான் நம்ம சரியான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ நம்ம புளி ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வெறும் புளியை மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் நம்ம போட போகிறோம், அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இதை நல்லா பேஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ தாளிக்கிற வேலையை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடானதுமே இந்த 3 ஸ்பூன் நம்ம நல்லெண்ணெய் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை போட்டுட்டு எண்ணெய் பொரிஞ்சு வந்த எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அது மொறு மொறுப்பாகி வரட்டும். நல்லா வணக்கி விட்டுடுங்க. கறி பிடிக்காமல் இருக்கணும். நம்ம செய்கிற எல்லா ஐட்டத்தையுமே இப்போ நம்ம அடி பிடிக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். டேஸ்ட்டே மாறிடும் கறி பிடிச்சதுன்னா. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்யணும். கருவேப்பிலை போட்டுட்டோம். அடுத்தது அது நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். இதுக்கப்புறம் நம்ம பூண்டு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் 100 கிராம். அந்த வெங்காயத்தை போட்டுடலாம். போட்டுட்டு ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுறலாம் நண்பர்களே. ருசி மாறக்கூடாது. அடி பிடிச்சதுன்னா டேஸ்ட்டு டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். அடி பிடிக்காமல் ஸ்லிம்லேயே தேன் கலரில் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு ஆயிடுச்சு. நம்ம அடி பிடிக்காமையே நம்ம அப்படியே முருவலாகவே நம்ம வறுத்து எடுக்கணும். பாருங்கள், அந்த எண்ணெய் அந்த இதிலிருந்து நம்ம கண்ணாடி மாதிரி ஆகணும் வெங்காயம், அந்த மாதிரி இருக்கணும். அதில் வெங்காயத்தில் இருக்கிற எண்ணெய் தண்ணி இந்த பசப்பசப்பெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் நம்ம இதை பொடி உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த வெங்காயத்தில் இதில் கொஞ்சம் உப்பு பிடிச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் பொடி உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு வதக்கி விட்டுறலாம்.
இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, புளி, காஞ்ச மிளகாய், உப்பு 3 போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம இதில் போட்டுக்கலாம். பளிச்சு நல்லா நம்ம கையிலே வலிச்சு எடுத்து போட்டுடலாம். ஏன்னா இதில் தண்ணி கலந்தெல்லாம் ஊற்றக்கூடாது. ஊற்றினோன்னா டேஸ்ட்டு சேஞ்ச் ஆகிடும் நான் சொன்னேன் இல்லைங்களா. நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்னா நம்ம தண்ணி போடுறத அவாய்ட் பண்ணிடணும். முழுக்க முழுக்க நம்ம இதில் இருக்க இந்த தண்ணி அந்த கன்சிஸ்டன்சி லெவல்லையே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். நல்லா வணக்கி விட்டுறலாம். கொஞ்சம் இப்போ நம்ம ஸ்லிம்மில் வச்சுக்கலாம் கேஸ். ஏன்னு கேட்டால் ரொம்ப ஒரு மீடியம் லெவலில் நான் வச்சுருந்தேன், இன்றைக்கி கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு முறை, 5 மினிட்ஸ்க்கு ஒரு முறை எடுத்து மூடி திறந்து நம்ம வணக்கி வணக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். இப்போ நான் மறுபடியும் திறந்துட்டு நான் மறுபடியும் வணக்கி விட்டுடுறேன். பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வருது பாருங்கள். அந்தளவுக்கு நம்ம வணக்கி விட்டுறணும். இப்போது நமக்கு இன்னும் எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் இன்னும் நான் நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். ஏன்னா இதுக்கு எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் அது ருசி நல்லாயிருக்கும், நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆயிலோட ஆயிலை நல்லா அப்படி ஃபுல்லாக மிக்சிங் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. மறுபடியும் நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு முறை எடுத்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி வதக்கி விட்டுட்டே வரலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு வந்துருச்சு இப்போது. பாருங்கள், நல்லா அந்த இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பார்க்குறதுக்கே இப்படி ருசியாக இப்போவே எடுத்து சாப்பிட்றணும் போல் இருக்குது. அந்த மாதிரி ருசியாக பார்க்குறதுக்கே ஒரு லுக்காக வந்துருச்சு. இதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான் நண்பர்களே, முடிஞ்சுது. இப்போது சுவையான ருசியான ஆந்திரா ஸ்டைல் கார சட்னி ரெடி. கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.